அன்புக்குரியவர்களே, வட்டியோடு தொடர்புடைய ஒவ்வொன்றையும் சபித்த அல்லாஹுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் போதையோடு தொடர்பு பட்ட ஒவ்வொன்றையும் சபித்திருக்கிறார்கள். தொடர்பு படக்கூடியவர் எந்த வகையில் இருந்தாலும் சரி, இந்த சமூகத்தை சின்னாபின்னமாக்கின்ற, சமூகத்தை சீரழிக்கின்ற, குடும்பங்களை பிரித்து வைக்கின்ற, குடும்பங்களுடைய நிம்மதிகளை இழக்கச் செய்கின்ற இந்த ஒரு செயற்பாட்டுக்கு எந்த வகையிலும் நான் உடந்தையாக இருந்துவிடக்கூடாது. ஒரு உண்மை முஸ்லிமாக நான் இதற்கு எந்த வகையிலும் உதவி செய்பவனாக, தொடர்பு படுபவனாக இருந்துவிட முடியாது. ஏன்? நான் ஒரு உண்மை முஸ்லிம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது ஒரு நஜீஸானது, அது ஒரு ஹராமானது. அதிலே எந்த பேரில் இருந்தாலும் அதிலே ஷிஃபா இருக்க முடியாது. ஏனென்றால் எதை அல்லாஹ் நஜீஸாக்கி அல்லாஹ் எதை ஹராமாக்கி இருக்கிறானோ அதிலே ஒரு முஸ்லிமுக்கு புத்துணர்ச்சி என்பது இருக்காது, உடம்புக்கான ஆரோக்கியம் என்பது இருக்காது, உடம்புக்கான உற்சாகம் என்பது இருக்காது. குர்ஆன் படைத்தவன் அல்லாஹ், இது நஜீஸ், இது ஹராம் என்று தடுத்த ஒன்றிலே ஒரு மனிதனுக்கான உற்சாகத்தையோ ஒரு மனிதனுக்கான நோய்க்கான நிவாரணியையோ நிச்சயமாக அல்லாஹ் வைக்க மாட்டான். அப்படி அதிலே நோய் நிவாரணி இருக்கும் என்றால் அல்லாஹ் அதை ஹராமாக ஆக்கவும் மாட்டான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது என்ன பேரில், என்ன விதத்தில், எந்த வகையில் இருக்கிறது என்பது அன்புக்குரியவர்களே இன்று ஒவ்வொரு பேரிலே இருக்கிறது, ஒவ்வொரு வகையிலே இருக்கிறது. எல்லாமே அது ஹராம் தான். அதனோடு தொடர்பு படுகின்றவர், வாங்குகின்றவர், விற்குகின்றவர், அதை பிழிகின்றவர், அதற்கான ஏற்பாடு செய்கின்றவர், அதனை கொண்டு வந்து தருகின்றவர், ஆ அதற்கு உறுதுணையாக இருக்கின்றவர்கள் எல்லோரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அன்புக்குரியவர்களே, நபி அவர்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டு உடம்பால் இரத்தம் வழிந்து ஓடுகிறது. இந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் உள்ள சமூகத்தை அழித்து விடவா என்று கேட்ட பொழுது சொன்னார்கள், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இவர்களுக்கு பின்னால் வருகின்ற சமூகம் அல்லாஹுவை வணங்குகின்றவர்களாக மாறுவார்கள். ஒவ்வொன்றையும் மண்டித்த நபி அவர்கள் இரக்கத்திற்கு அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஆனால் இதனோடு தொடர்பு படுகின்ற ஒவ்வொருவரையும் சபித்தார்கள் என்றால் அல்லாஹுடைய சாபம், நபியுடைய சாபம் அப்படியானவர்களை சும்மா விடுமாம்? அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, உள்வாங்கப்படுகின்ற பெண்களாக இருக்கலாம், சிறார்களாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம், இதற்கெல்லாம் யார் காரணமாக இருக்கிறார்களோ அவர்கள் உலகிலும் சீரழிந்து நாளை கியாமத்துடைய நாளையிலும் அல்லாஹ் அவர்களுடைய முகத்தை பார்க்காமல், அவர்களை பரிசுத்தப்படுத்தாமல், அவர்களை தூய்மைப்படுத்தாமல் சுவர்க்கம் என்பதற்கு வாடையே தெரியாத நிலைமைக்கு அல்லாஹ் அவர்களை ஆக்கி விடுவான். ஏன்? ஒரு சமூகத்தை சீரழிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு குடும்பத்திலே ஒருவருக்கு அதை பழக்கி விடுகின்றோம் அல்லது அதனுடைய தொடர்பை ஏற்படுத்தி விடுகிறோம். நண்பர்களாக ஒரு தடவைதானே, என்ன நடந்துவிடப் போகிறது என்பதுதான் அதனுடைய முதல் படி, முதல் காரணி. என்ன நடந்துவிடப் போகிறது என்று ஆரம்பிக்கின்ற அந்த முதல் கட்டம் ஒரு குடும்பத்தையே நாசமாக்குகின்றது. அந்த குடும்பம் ஒரு சமூகத்தை நாசமாக்குகின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனோடு தொடர்புபட்ட ஒவ்வொரு விடயங்களையும் மிக பயங்கரமாக எச்சரித்தார்கள். சுவர்க்கத்துடைய வாசை வாடையை கூட நுகர முடியாது. லா யதுகுலுல் ஜன்னத, அதிலே நபி அவர்கள் இந்த முதுமினு ஹம்ரையும் போதையோடு தொடர்பு படுகின்ற, தொடரான தொடர்பு வைக்கின்ற மனிதரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்தார்கள்.